அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்களுக்கு செவ்வாய் எழுதிய தலைவிதியாக இனிமேல் தான் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய வகையில் சனி, செவ்வாய் மற்றும் சுக்கிரன் இணைந்து அஷ்டமஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் கடகராசிக்காரர்களுக்கு இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த விஷயங்கள் அமைந்துள்ளன என்று பார்க்கும்போது கடகராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் ஐந்து மற்றும் பத்தாம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். கடகராசி அவரது நீச்ச வீடாக பார்க்கப்படுகிறது. அப்படிப்பட்ட செவ்வாய் அஷ்டமஸ்தானத்திற்குள் செல்வதால் நிச்சயமாக சில சிரமங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. அது மட்டுமல்லாது அவர் அஷ்டமாதிபதியாக இருக்கக்கூடிய சனியுடன் இணைவதும் சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. அதே சமயம் சுக்கிரனுடன் இணைந்திருப்பதால் அஷ்டமஸ்தானமாக இருந்தாலும் சுக்கிரமங்கள யோகம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும், செவ்வாயின் பார்வை ரெண்டு, மூன்று, பதினொன்று ஆகிய இடங்களில் பதிவதால் பல மாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பும் உருவாகிறது கடகராசிக்காரர்களுக்கு. பொதுவாக செவ்வாயை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களிலே மிக வலிமை வாய்ந்த கிரகங்கள்ல மிக முக்கியமானவராக நிச்சயமாக செவ்வாய் பார்க்கப்படுகிறார். ஏனென்றால் செவ்வாயின் ஆதிக்கம் நிறைந்திருக்கும் போது தங்களுடைய வாழ்வில் அபரிவிதமான உத்வேகமும் ஆற்றலும் அதீதமாக ஏற்படும். திருமணம் உள்ளிட்ட பல்வேறு விதமான சுப நிகழ்வுகள்ல தாக்கத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தியும் வல்லமையும் குரு சனியை விட நிச்சயமாக செவ்வாய்க்கு உண்டு என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. இது மட்டுமல்லாது நவகிரகங்களிலே குரு சனிக்கு அடுத்தபடியாக சிறப்பு பார்வை உண்டு என்றால் அது நிச்சயமாக செவ்வாய்க்கு மட்டும்தான். செவ்வாயை தவிர மற்ற எந்த கிரக நிலைகளுக்கும் சிறப்பு பார்வை கிடையாது. ஏனென்றால் செவ்வாய் நான்கு, ஏழு, எட்டு ஆகிய இடங்களை பார்க்கிறாருங்க. தற்போது மிகவும் வலுவாக உச்சம் பெற்று சஞ்சரித்த செவ்வாய் மார்ச் பதினான்காம் தேதிக்கு பிறகு சனியுடன் இணைந்து கும்ப ராசியில் சஞ்சரிக்க போகிறார். இதுவரை மகர ராசியில் உச்சம் பெற்று சஞ்சரித்த மங்களகாரகன், பூமிகாரகன், சகோதரக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் இனி சனியுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. பொதுவாகவே சனி மற்றும் செவ்வாயின் பார்வை கிடைப்பது என்பதே பல வகையான சிரமத்தை ஏற்படுத்தும். ஆனால் இந்த தருணத்தில் இந்த இரண்டு கிரக நிலைகளுமே இணைந்து சஞ்சரிப்பது நிச்சயமாக சாதகமான வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்க முடியாது. காரணம், சனி செவ்வாய் பார்வை ஏற்படும் போதே பல்வேறு வகையான பாதிப்புகளை சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலை உருவாகும். இந்த இரண்டு கிரக நிலைகளும் வலுவாக இணைந்து கும்பராசியில் அதுவும் ஆட்சி பலம் பெற்று சனியுடன் சஞ்சரிப்பது என்பது நிச்சயமாக சற்று கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவை என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. சனியின் பார்வையில் செவ்வாய் வலுவான பகை கிரகமாக பார்க்கப்படுகிறார். ஆனால் செவ்வாயின் பார்வையில் சனி சமக்கிரகமாக தான் பார்க்கப்படுகிறார். ஏனென்றால் சனியின் மற்றொரு ஆட்சி வீடான மகர ராசிதான் செவ்வாய்க்கு உச்ச வீடாக பார்க்கப்படுகிறது. எனவே இந்த தருணத்தில் மங்களகாரகன் சனியுடன் இணையும் போது சற்று வலுவிழப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. ஆனால் பல அதிரடியான மாற்றங்களை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பதற்கான வாய்ப்பு உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை.
என்றால் செவ்வாயின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் பொதுவாக ஒரு செயலை செய்ய வேண்டும் என்றால் துடிப்புடனும் அதிரடியாகவும் தடாலடியாகவும் செய்து முடிக்கக்கூடிய அளவிற்கு ஆற்றல் வீரம் மிக்கவர்களாக பார்க்கப்படுகின்றன. எனவேதான் செவ்வாயின் ஆதிக்கம் பிறந்தவர்களாக இருந்தால் நிச்சயமாக செவ்வாயின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்களோடு இணைவதுதான் மிக வலுவான ஒரு ஐதீகமாக திருமணம் உட்பட பல்வேறு விதங்கள்ல பார்க்கப்படுகிறது. செவ்வாய் தோஷம் நிறைந்திருந்தால் அவர்களுக்கு திருமண பொருத்தமாக செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் தான் பார்க்கப்படுவார்கள். இல்லை என்றால் அவர்களுடைய வேகத்திற்கு மற்றவர்கள் ஈடு இணை கொடுக்க முடியாத அளவிற்கு சிரமத்தை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. இதன் காரணமாக தான் மங்களக்காரகனுடைய அமைப்பு சாதகமாக இருந்தால் மட்டும்தான் திருமணம் உள்ளிட்ட பல்வேறு விதமான சுப நிகழ்வுகளையும் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. அது மட்டுமல்லாது பூமிக்காரகன் என்றும் அழைக்கப்படுகிறாருங்க. விவசாயத்துறையை தனது கட்டுப்பாட்டில் முழுமையாக வைத்துக் கொண்டவராக பார்க்கக்கூடியவர் நிச்சயமாக செவ்வாய். செவ்வாயின் ஆதிக்கம் உத்தியோகம், தொழில், குடும்பம் என அனைத்திலும் பல்வேறு விதமான தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் அதீதமாக தன்னுடைய வலுவாற்றலை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய துறை என்றால் அது நிச்சயமாக பூமி சம்பந்தப்பட்ட பணிகள் எதுவாக இருந்தாலும் அதில் தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்துகிறார். எனவேதான் விவசாயத்துறையின் நாயகனாகவும் பார்க்கப்படுகிறார். சனியுடன் சேர்ந்திருக்கக்கூடிய இந்த தருணத்தில் விவசாயம் சார்ந்த பணிகளில் சற்று கடினமான ஒரு சூழ்நிலை உருவாகலாம். கவனமும் விழிப்புணர்வும் மிகவும் முக்கியமாக தேவைப்படுகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். ஆனால் செவ்வாய் அதீத பலத்துடனும் உத்வேகத்துடனும் செய்யக்கூடிய ஆற்றலை கொடுக்கக்கூடியவராக பார்க்கப்படுகிறார். இயற்கையிலே ஒரு பாவ கிரகமாக பார்க்கக்கூடிய செவ்வாய் மற்றொரு பாவ கிரகமாக இருக்கக்கூடிய சனியுடன் இணைவதால் அதிரடியான மாற்றங்களை நிச்சயமாக சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அதே சமயம் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக செவ்வாய் மூன்று ஆறு பதினொன்று ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுப்பார். ஆனால் அதே சமயம் அஷ்டமத்திலோ அல்லது விரயம் அர்த்தாஷ்டகம் போன்ற இடங்கள்ல சில சிரமம் ஏற்படுங்க. விரயம் அர்த்தாஷ்டகம் ஆகிய நான்கு பனிரெண்டில் கூட அளவிற்கு சிரமம் ஏற்படாது. ஆனால் அஷ்டமத்தில் இருக்கும்போது சற்று கூடுதல் கவனம் நிச்சயமாக தேவைப்படக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதை செவ்வாய் உறுதிப்படுத்துகிறார். அது மட்டுமல்லாது செவ்வாய் ஜென்மராசியில் அமர்வது கூட ஒரு விதத்தில் யோகமான அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. குடும்பத்திலும் தொழில் வியாபாரம் அனைத்திலும் சிறந்த முன்னேற்றம் கிடைப்பதற்கான வாய்ப்பை பெறக்கூடிய வாய்ப்பை உருவாக்கி கொடுப்பார். என்றால் அவருடைய ஆற்றல் வீரம் என்பது மிகவும் அதீத பலம் வாய்ந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது. ஆண் தன்மை வாய்ந்த கிரகமாக இருப்பவர் நிச்சயமாக செவ்வாய்தான். எனவேதான் அவர் பெண் தன்மை வாய்ந்த சுக்கிரனோடு இணையும் போது சுக்கிர மங்கள யோகம் நிறைந்து பல்வேறு விதமான சுப நிகழ்வுகள் மிக சிறப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு. ஆனால் நீதி தவறாத, நடுநிலை தவறாத நியாயஸ்தராக இருக்கக்கூடிய சனியுடன் இணைவதால் செவ்வாய் எழுதிய தலைவிதியாக சில அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு. ஏனென்றால் சனியின் பார்வையும் செவ்வாயின் பார்வையும் ஒரே இடத்தில் சஞ்சரித்து பல்வேறு விதமான தாக்கத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கின்றன.
இதுதான் அதற்கு மிக முக்கியமான காரணமாக பார்க்கப்படுகிறது. செவ்வாயின் ஆதிக்கம் நிறைந்திருக்கும் போது காவல்துறை, இராணுவம், மருத்துவத்துறை என அனைத்திலும் தலை சிறந்து விளங்குவதற்கான யோகமும் இந்த தருணத்தில் அதற்கான வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகம் உருவாகிறது. அதிலும் ரியல் எஸ்டேட் துறை உட்பட பல்வேறு துறைகளில் அசூர வளர்ச்சி பெறுவதற்கான யோகத்தை பூமிக்காரகன் நிச்சயமாக சனியுடன் இணைந்தாலும் ஏற்படுத்தி கொடுப்பார் என்பதில் சந்தேகமே இல்லை. செவ்வாய்க்கு நட்பு கிரகமாக குரு, சூரியன், சந்திரன் போன்ற கிரகநிலைகளும் சமகிரகமாக சனி, சுக்கிரன், புதன் போன்ற கிரகநிலைகளும் உள்ளன. பகை கிரகமாக ராகு, கேது பார்க்கப்படுகிறது. இந்த தருணத்தில் சமபலம் வாய்ந்த சனியுடன் செவ்வாய் இணைந்தாலும் கூட செவ்வாயை சனி பகை கிரகமாக தான் பார்க்கிறார். எனவே அதிரடியான மாற்றங்களாக செவ்வாய் எழுதிய தலைவிதியாக அமைவதற்கான வாய்ப்பு உருவாகிறது. இப்படி செவ்வாயின் அமைப்பு இருக்க பல்வேறு விதமான பணிகளில் எப்பேற்பட்ட தாக்கத்தை ஏற்படுத்துகிறார் என்று பார்க்கும்போது கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு சகாயமானவராக பார்க்கக்கூடிய செவ்வாய் நிச்சயமாக அஷ்டமஸ்தானத்திற்குள் நுழைவது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்க முடியாது. அங்கு ஆட்சி பலம் பெற்று அஷ்டம சனியின் ஆதிக்கம் நிறைந்திருக்கக்கூடிய இந்த தருணத்தில் சுக்கிரனும் வலுவாக சஞ்சரிப்பதால் கடகராசிக்காரர்களுக்கு சற்று போதாத காலம் என்றே சொல்லிவிடலாம் இந்த தருணத்தில். என்றால் அடுத்த நாற்பத்தைந்து நாட்களுக்கு வலுவாக சஞ்சரிக்க போகிறாருங்க. எனவே அனைத்து விதமான பணிகளிலும் முன்னெச்சரிக்கையுடனும் கவனத்துடனும் நடந்து கொள்ள வேண்டிய ஒரு தருணமாக தான் அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே இந்த தருணத்தில் குடும்ப ரீதியான பல்வேறு விதமான சுப நிகழ்வுகளை சற்று தள்ளி வைப்பது நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய புதிய அதிரடியான திருப்பங்களை செய்வதில் சற்று பொறுமையும் நிதானமும் காக்க வேண்டிய ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது. பல துன்பங்களை தவிர்த்து கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக இந்த தருணத்தில் சற்று வளைந்து கொடுத்து செல்வது மிக பெரிய அளவில் மாற்றத்தை ஏற்படுத்தும். உத்தியோகம் தொழில் ரீதியான பணியில் அஷ்டம சனியின் ஆதிக்கம் நிறைந்திருக்கக்கூடிய இந்த தருணத்தில் செவ்வாயும் அஷ்டமஸ்தானத்தில் அமர்வதால் சற்று கூடுதல் கவனம் நிச்சயமாக தேவை. நிதி சார்ந்த விஷயங்கள்ல கொடுக்கல் வாங்கல்ல அதிக கவனத்துடன் இருங்க. லாபஸ்தானத்தை செவ்வாய் பார்ப்பதால் லாபம் நிறைந்து கிடைத்தாலும் கூட தேவையில்லாத விரய செலவுகளை அதீதமாக சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை அஷ்டமஸ்தானத்தில் வலுவாக அமர்ந்திருக்கக்கூடிய செவ்வாயால் ஏற்படுகிறதுங்க. நிதி பற்றாக்குறையை சந்திப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் உண்டு. கவனமும் விழிப்புணர்வும் முக்கியமாக தொழில் சார்ந்த பணிகளில் மிக முக்கியமாக தேவை. ஆனால் தைரியத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அஷ்டம பார்வையாக தைரியஸ்தானத்தை பார்க்கிறாருங்க செவ்வாய். எனவே கடகராசிக்காரர்களுக்கு துணிச்சல் கலைத்துறை ரீதியான பணிகளில் சற்று கூடுதலாக கிடைக்கும். கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் அஷ்டமத்தில் இருக்கிறாருங்க. எனவே தைரியம் துணிச்சல் அதிகரித்தாலும் கூட மூன்றாம் நபரை நம்பி ஏமாறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. விழிப்புணர்வுடன் இருந்தால் அவற்றை தவிர்க்க முடியும் என்பதை மூன்று கிரக நிலைகள் அஷ்டமத்தில் அமர்ந்திருப்பதால் உறுதிப்படுத்துகின்றன. அரசியல் சார்ந்த பணிகளிலும் நிதானம் மிக முக்கியமாக தேவை. மாணவர்களின் கல்வியிலும் சற்று கூடுதல் கவனம் நிறைந்து தேவைப்படக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு கர்மஸ்தானத்திலும் சுக்கிரன் அஷ்டமஸ்தானத்திலும் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் அவருடன் இணைந்து செவ்வாயும் சஞ்சரிப்பது கடகராசிக்கார பெண்மணிகளுக்கு சற்று போதாத காலம் என்றே சொல்லிவிடலாம். சிறு சிறு தொல்லைகளிலிருந்து மிகப்பெரிய அளவுல தொல்லைகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு. கவனமும் விழிப்புணர்வும் நிச்சயமாக தேவை இந்த தருணத்தை எதிர்கொள்ளக்கூடிய சமயத்தில். அது மட்டுமல்லாது நிச்சயமாக கடகராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். பல சிரமங்கள் குறைவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு.